விருச்சிக ராசி நபர்களுக்கு ஜூன் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ஜூன் மாதத்தில் விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு ஆறில் சுக்கிரன், ராசிக்கு பத்தில் செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிநாதன். விருச்சிகத்துக்கு ஒரு நீண்ட காலம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் அப்படி வச்சுக்கிங்க, ஒரு நீண்ட காலம் கழித்து கடுமையான போராட்டத்துக்கு மத்தியில் செவ்வாயோட பெயர்ச்சி இந்த மாதம் முழுக்க சிம்ம இடத்துல மாறப்போகுது. ஸோ இந்த சிம்ம இடத்துக்கு மாறக்கூடிய செவ்வாய் விருச்சிக ராசி நபர்களுக்கு ஒரு பலமாக இருக்கும். ராசியை வேற பார்க்க செய்யும். அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசி நபர்களுக்கு சில பிரச்சனைகள் நீங்களே இழுத்து போட்டு வச்சுருந்துருக்கலாம். அந்த பிரச்சனைலாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்வாதாரம், ஜீவனஸ்தானம், நமக்கு தேவையானதை நம்ம உருவாக்கிக்கணும், நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும். இது வரைக்கும் அவங்க இவங்க அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னு கொஞ்சம் பார்க்க ஆரம்பிப்பீங்க. சில உலக சூழ்நிலை, ஊர் சூழ்நிலை, பக்கத்து தெருவில் சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, சொந்தக்கார சூழ்நிலை, இந்த மாதிரியான அக்கம் பக்க சூழ்நிலைகளை பார்த்து சில விஷயங்களை நீங்கள் கிரகிச்சுக்கிட்டு சுதாரிச்சுப்பீங்க இந்த மாதம் முழுக்க. ஸோ சுதாரிச்சுட்டு நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்ம சில விஷயங்களை தப்பு பண்ணிட்டோம், இல்லை தப்பு பண்ணக்கூடாது, கொஞ்சம் டவுன் ஆகிட்டோம், கொஞ்சம் மேலே வரணும், இப்படி ஏதோ ஒரு வழியில் உங்களை நீங்களே தே மனதை தேற்றி கொண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எந்த விஷயத்தையும் செய்ய ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் சீரியஸ்னஸ் இருக்கும். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் ஒரு சீரியஸ்னஸ் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஒரு சீரியஸாக எதையுமே ஒரு முனைப்புடன் நீங்கள் செய்கிறதுக்கான ஒரு மாதமாக இருக்கும். ஒரு அறகுறை மனசோட எதுவும் செய்கிற மாதிரி இருக்காது. திடகாத்திரமாக ஸ்ட்ராங்காக. இன்னும் சொல்லப்போனால் ராசிநாதன் செவ்வாய் சிம்ம இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால ஒரு தேவையான ஒரு இடத்துக்கு நீங்கள் மாறுவீர்கள். தேவையான ஒரு இடம், தேவைப்படக்கூடிய நபர், தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதாவது உங்களை தாங்கி பிடிக்கிற மாதிரி சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் அமையும். கொஞ்சம் நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த நம்பிக்கை வந்து உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி, பரவாயில்ல நம்மளே சில விஷயத்தை செய்யலாம் போல இருக்கு, நமக்கு சில சப்போர்ட்டுகள்லாம் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒரு பலகீனமான சூழ்நிலையில் குழப்பிக்கிட்டு சப்போர்ட் இல்லாமல் இருந்த நீங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு கிடைக்கும் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. சுக்கிரன் ஆறில் வருது. ஏழு மற்றும் பன்னிரெண்டு கூடிய சுக்கிரன் ஆறில் வருது. அப்போ என்ன ஆகுனாக்கா, பெண்கள் வழியில், நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் அந்த பலன் பொருந்தும். பெண்கள் வழியில் சில எதிர்கருத்துக்கள், வீண் வம்பு வழக்கு, இல்லை தானாகவே சில சண்டை சச்சரவு வம்புகள் அதிகமாவது, இல்லை நீங்கள் சில பஞ்சாயத்துகள் நீங்களே இடம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே சண்டை போடுற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகுவது, வீண் பழி உங்கள் மேலே போட்டு கோபத்தை தூண்டி அதன் மூலியமாக சில சண்டை சச்சரவுகள் உருவாகுவது, இந்த மாதிரியான ஒரு சுக்கிரனை பேஸ் பண்ண விஷயங்களில் கொஞ்சம் நெகட்டிவ் விஷயங்கள் நடக்கும். ஸோ கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் தடினமாக, கொஞ்சம் சில கஷ்ட சூழ்நிலைகள் பெண்கள் வழியில் வரும். அதற்கு அடுத்ததாக காஸ்ட்லியான பொருள், விலை உயர்ந்த பொருட்கள், லக்ஸரியான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், வீட்டு உபயோக உபயோகத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பணம் அதிகம் மதிப்பு உள்ள பொருள், இந்த மாதிரியான பொருட்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை. ஆறில் போகிறதுனால என்ன ஆகுனாக்கா, இதில் ஜாக்கிரதைன்னா என்ன, வீணாக போகலாம், இல்லை இதை நம்ம பையன்படுத்தி கடன் வாங்குற மாதிரி இருக்கலாம், இல்லை இந்த பொருள்லாம் வாங்குறதுக்கு கடனை வாங்கி போட்டு எதாவது பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை உங்களோட பொருளை அடமா அடமானம் வைக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில் சுக்கிரனோட விஷயங்கள் ஆறில் வர்றதுனால சில விஷயங்கள் கொஞ்சம் அன்கண்டிஷனலாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சிங்க, கொஞ்சம் கை கொடுக்கும் உங்களுடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு. ஆக விருச்சிக ராசி நபர்களுக்கு ஃபைனலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அஷ்டம குரு ஆரம்பிச்சிருக்குது. ராகு கேது பேச்சு பலன் போட்டிருக்கிறோம் நம்ம சேனலில். அது பத்தில் வருது, கேது பத்தில் வருது, ராகு நாலில். அப்போது வாழ்வாதாரங்களில் சில மாற்றங்களை எதிர்கொள்வீர்கள். வாழ்வாதார அமைப்புகளில் புரியுதுங்களா? உங்களுடைய பிளானு, பட்ஜெட்டு, உங்களுடைய லைஃப் இப்படி தான் கொண்டுட்டு போகணும் இதுக்கு முன்னாடி ஒரு பிளானில் இருந்திருப்பீங்க. இப்போ திடீர்னு வேறு மாதிரியா மாறி இருக்கும், இல்லை மாறக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க. அப்போ அதுக்கெல்லாம் ஒரு அடித்தளம் போடக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் அமையப்போகுது. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.